யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்த பெரிய குளம், அதாவது கோடை காலங்களில் வந்து தண்ணி வற்றி தண்ணீரே இருக்காத அளவுக்கு இருக்கும். இப்போ அதாவது வந்து வெள்ளை அரிசி இருக்குது, அதை மாதிரி ஊர் நெல்கள் இருக்குது, அணில் வரியன் பாருங்க, அந்த நெற்கதிர் வந்துட்டுது. வணக்கம். இப்போ நாங்கள் எங்களோட காணொலியில் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது இன்றைக்கு எங்களோட கிராமம் பொன்னாலை கிராமத்தில் இருக்கிற வயல்வெளிக்கு வந்திருக்கிறோம். ஏன்டா இன்றைக்கு இந்த வயல்வெளிகள்ன்ற நிலப்பாடை தான் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ நாட்டில் வந்து பார்ப்போம்னா அரிசின்ற விலைவாசி வந்து அதிகமாக காணப்படுது, வந்து அதோட வந்து தட்டுப்பாடான நிலையும் காணப்படுகிறது. இந்த நிலப்பாட்டில் வந்து அதாவது விவசாயம் செய்தாக்கள், அதாவது நெற்பயிற்சியை செய்தாக்கள்ன்ற அதாவது வயல்கள்ன்ற நிலப்பாடு தான் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இந்த மழை வெள்ளங்களுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி நிலையில் காணப்படுதுன்றதை உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா அவங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தொடர்ந்து தாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இப்போ நாங்கள் பார்க்குற குளம் வந்து அதாவது பொன்னாலையில் இருக்கிற ஒரு சிறிய குளம். முன்னுக்கு வந்து பார்ப்போம்டா பொன்னாலை சித்தி விநாயகர் தேவஸ்தானம் அமைஞ்சிருக்கு. இந்த பொன்னாலை கிராமத்தில் வந்து ரெண்டு குளங்கள் காணப்படுது. அதாவது பெரிய குளம், மற்றது வந்து சிறிய குளம் என்று. இப்போ இந்த ரெண்டு குளங்களையும் பார்க்க போகிறோம். அதோட இந்த வயல்வெளிகள்ன்ற நிலப்பாடையும் வந்து இந்த காணொலியில் தான் பார்க்க போகிறோம். இப்போ இதாலெல்லாம் வந்து அதாவது அந்த வெள்ளம் அப்படியே நிற்குது. காணிக்கெல்லாம் வந்து ஒரே வெள்ளம் தான் வந்து. ஆனால் இந்த வயல்கள் எல்லாம் பார்த்தா தெரியும் இப்படி இருக்கின்றதா. அந்த காற்றடிச்சதுக்கு வந்து அப்படியே அந்த பயிரெல்லாம் வந்து அப்படியே சரிஞ்சிட்டுது. இந்த இதில் எல்லாம் வந்து என்ன அந்த நெற்கதிர்கள் எல்லாம் வந்து இன்னும் வேற இளைஞ்சாலி ஒரு பகுதி காணியை வந்து பார்ப்போம். அந்த பயிர்கள் எல்லாம் வந்து ஒரு இடைவெளி விட்டு அதாவது வந்து ஐதா காணப்படுது. அதோட வந்து பார்ப்போம்டா இதில் பாருங்க அந்த நெற்கதிர் வந்துட்டுது. இப்போ நெல்லில் வந்து பார்ப்போம்டா அதாவது நிறைய வகையான நெற்பயிர்கள் இருக்குது. அதாவது வந்து வெள்ளை அரிசி இருக்குது, அதை மாதிரி ஊர் நெல்கள் இருக்குது, அணில் வரியன், மொட்டைக்கருப்பன், மற்றது அந்த ஆட்டக்காரி, அப்படி வந்து நிறைய வகையான நெற்பயிர்கள் இருக்குது. அப்போ அந்த மேட்டுக்காணி பள்ளக்காணி என்றெல்லாம் வந்து ஆட்கள் பார்த்து அதாவது எத்தனை மாதங்களுக்குரிய நெற்கள் இருக்குது, அந்த நெற்களை வந்து விதைப்பினம். அப்படி வகையான ஒரு நெல் தான் வந்து இதில் வந்து நேரத்துக்கு இப்போ வந்து கதிர் வந்துட்டுது. இப்போ அங்கால போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிலப்பாட்டில் வந்து இந்த வயல்கள் காணப்படுதுன்றதை. இந்த அஞ்சாலெல்லாம் வந்து பார்ப்போம்னா இந்த வயல் எல்லாம் வந்து கதிர் வந்துட்டுது. ஆனால் ஒரே நீர்மட்டம் அந்த மேலில் தான் காணப்படுது. இந்த இதுல எல்லாம் வந்து நெற்பயிரில் வந்து கதிர்கள் வந்துட்டுது. இதை எப்படியே பார்ப்போம்டா அதாவது புட்கள்லாம் வந்து அதிகமாக காணப்படுது பயிரை விட. இது ஒருவேளை இதுக்கு விதைக்கலையோ தெரியல.
இப்படி அங்கால வந்து பார்ப்போம்டா பெரிய குளம் இருக்குது. பெரிய குளத்தையும் வந்து காட்டிக்கொள்கிறேன். அதோட வந்து இந்த வயல்களோட அண்டி ரெண்டு குளம் இருக்குது. அதாவது சின்ன குளம் என்று சொல்கிறது, அதாவது பொன்னாலை சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக இருக்குது. மற்ற குளத்தை வந்து பார்ப்போம்னா இந்த வயல் அருகோடை இருக்குது. பாருங்க, ஒரு பெரிய குளம். இதுக்கு வந்து பேர் பெரிய குளம் தான். எப்படி இருக்குன்றதையும் காட்டிக்கொள்கிறேன். பெரிய குளம். இப்போ இந்த வயலோட நடந்து போய்க்க அதாவது அவதானமாக போகணும். அதாவது அந்த வயற்கிணறுகள் இருக்கும், அது அந்த வெள்ளத்தோட மூடி தெரியாமல் காணப்படும். நெற்பயிரெல்லாம் வந்து அப்படி படுத்துட்டு அப்படி வெள்ளத்துக்குள்ள இங்கே எல்லாம் வந்து ஒரே வெள்ளமாக இருக்குது. நான் நினைச்சேன் நெல் விதைச்சு அழிஞ்சிட்டுது போல இருக்கு. அந்த முளை வெள்ளம் போடுறோன்னு சொல்கிறவ, அதாவது விதைச்சு அதாவது ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ளேயே வந்து தொடர்ச்சியாக வந்து மழை கனமழை வந்து பெய்ய வலிக்கிட்டுது. அதால் வந்து சில பேர்ட்ட நெல் எல்லாம் வந்து பயிர்கள் எல்லாம் வந்து அழுகிட்டுது. அப்படி ஒரு நிலப்பாடெல்லாம் வந்து இந்த வயலும் காணப்படுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு பயிர் கூட இல்லாத நிலைமையில வந்து அப்படி ஒரு வெள்ளை காடாக வந்து காட்சி அளிக்குது பாருங்க இந்த வயல் எல்லாம். இப்படியே இந்த வயற்கரையில பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே பக்கங்கள் எல்லாம் வந்து பார்ப்போம்னா அந்த பச்சை பசையில இருக்கு. அந்த நெற்கதிர்கள் வெராட்டிக்கும் வயல்கள் நிலங்கள்லாம் வந்து மேரி காலங்களில் பார்ப்போம்டா, அதாவது இந்த நெல் விதைச்ச காலங்களில் வந்து அப்படி ஒரு பச்சை பசையிலாக தான் காணப்படும். இப்போ நாங்கள் வந்து பெரிய குளத்துக்கு கிட்டவா வந்துட்டோம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிலப்பாடில் வந்து இந்த குளம் காணப்படுதுண்டு. இந்த வயலில் வந்து இப்படி பெரிய கட்டு கட்டின கிணறுகளும் இருக்கும். அப்படி அந்த வயல் மட்டத்தோடு இருக்கிற கிணறுகளும் இருக்கும். அப்படியான கிணறுகள்லாம் வந்து அதாவது ஆபத்தான நிலையில் காணப்படும், போய்க்க தெரியாது, வரம்புக்கு அருகாமையில் இருக்கும். பெரிய குளத்துக்கு கிட்ட வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வெட்டி விட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். பயமாக இருக்கு. ஏன்னா அந்த குளக்கரைகளோட நிற்க அந்த பாம்பு கலதுகள் எல்லாம் இப்போ வந்தாலும் தெரியாது இந்த புல்லுகளுக்கால. பாருங்க, குளம் வந்து அப்படியே நிறைஞ்சிட்டுது. ஆனால் இன்னும் வந்து இது இந்த அந்த வான் கதவு வந்து திறந்து விடையில வந்து இரண்டு அந்த தண்ணி போதிய அளவு வந்து இந்த கட்டு உடைக்கிற டைம்ல வந்து அந்த கதவை வந்து திறந்து விடுறவ. இந்த முறை அப்படின்னு நடைமுறை இல்லை. ஆனால் தண்ணி வந்து பார்த்தாலே தெரியும், குளம் ஃபுல்லாகவே வந்து நிறைஞ்சிட்டு எப்படி இருக்குன்றதை பாருங்க. இப்போ நாங்கள் வந்து அதாவது பொன்னாலையில் இருக்கிற பெரிய குளத்தடியில் நிற்கிறோம். இந்த குளத்தை வந்து பார்ப்போம்னா அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குளம். இப்போ அந்த குளத்தை தான் பார்க்குறோம். இப்போ மழை பெய்து எப்படி வந்து நிறைஞ்சிருக்குன்றதை பாருங்க. ஆனால் இதே குளம் வந்து இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்த பெரிய குளம் அதாவது கோடை காலங்களில் வந்து தண்ணி வற்றி தண்ணீரே இருக்காத அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து பார்ப்போம்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய குளத்தின் நிலைமை வந்து கோடை காலங்களில் தண்ணி இருக்காத நிலைமையில காணப்படும். இப்போ பார்த்தா ஒரு கடல் போல காட்சி அளிக்குது. எப்படி ஒரு எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்க ஒரு ஆசையாக இருக்கு, ஒரு அழகா இருக்கு இந்த காட்சியில. இப்போ நாங்கள் இந்த வயல்வெளி அதாவது இந்த குளங்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் இதை வந்து உங்களுக்கு ரோன் ஷாட் மூலமும் நான் காட்டிக்கொள்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு அழகா இருக்கும். இப்படித்தான் வந்து எங்களோட கிராம வயல்கள்ன்ற நிலப்பாடு இருக்குது. அதாவது வந்து அது நெல் பயிர் வந்து அழிவன்னும் சொல்ல இயலாது, அழிவில்லைன்னு சொல்ல இயலாது. சில பேர்த்த பயிர்கள் வந்து அழிஞ்சிட்டுது. ஓரளவு வந்து அதாவது நெல்லுக்கு வந்து தண்ணியும் தேவை. அப்போ அந்த வகையில் வந்து இந்த நெற்பயிர்கள் வந்து விளைஞ்சி வரும் என்று நம்புகிறேன். தொடர்ச்சியாக இனி வந்து மழை பெய்யாமல் அதாவது காத்தடிக்காமல் இருந்தால் மழைக்கு வந்த நோயல் ஒன்றும் பெறாமல் இருந்துச்சுன்னா இந்த நெற்பயிர்களை வந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். இங்கே வந்து விவசாயம் வந்து அதாவது நெற்பயிர்கள் எல்லாம் வந்து அதை விளைஞ்சிச்சண்டா தான் வந்து அரிசிக்கு தட்டுப்பாடு இருக்காது. அரிசி இந்த வெளியெல்லாம் வந்து பார்க்கணும்னா அதிகரித்து கொண்டே போகுது. இந்த நிலைமையில போனால் அதாவது அன்றாடம் தினக்கூலிக்கு போகிற ஆட்கள் எல்லாம் வந்து வாங்கி சாப்பிட முடியாத ஒரு நிலையெல்லாம் காணப்படுவினம். விவசாயிகளுக்கு வந்து அதாவது இந்த நெற்பயிர்கள் எல்லாம் வந்து விளைஞ்சிச்சண்டா ஒரு நல்ல ஒரு நிலப்பாட்டுக்கு வருமென்று நினைக்கிறேன். அதோட வந்து முன்னுக்கு இருக்குது சின்ன குளம், அதை இந்த வீடியோவில் காட்டிக்கொள்கிறேன். ரெண்டு குளம் இருக்குது. இந்த பயிரெல்லாம் பார்த்தோம்னா ஒரு நல்லா இருக்குது, ஆசையாக இருக்குது பாருங்க. அப்படியே பயிரெல்லாம் நிமிர்ந்து ஒரு நல்ல ஒரு செழிப்பான நிலையில் காணப்படுகிறது. இப்படி எல்லாட்ட வயலுமே இருந்துச்சுன்னா ஒரு சந்தோஷம். ஏனண்டா எல்லா நெல் விதைச்ச விவசாயிகளுக்கும் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏனண்டா அவர்களும் வந்து பாடுபட்டு தான் வந்து இந்த நெல்லை வந்து விதைச்சு அறுவடை செய்து கொள்றவ. அப்போ அவைகளுக்கு வந்து இப்படி இந்த விவசாயத்தை நம்பி இருக்கிறார்களுக்கு எல்லாம் வந்து இப்படி அழிவண்டா வந்து ஒரு தாங்க முடியாத ஒரு துயரம்தான் வந்து. ஆனால் பெரும்பாலும் வந்து அழியில ஒரு சில அதாவது விவசாய நிலங்களை தவிர இந்த இப்படி இருக்கிற பயிர்கள் எல்லாம் வந்து நல்ல செழிப்பாகவே காணப்படுகிறது.